சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உன் முன்னால் உனக்காக கொண்டு வந்திருக்கின்ற செய்தியை கேட்கும் முன்னரே பதற்றமடையாதே. உண்மை என்னவென்று தெரிந்து கொண்ட பிறகு நிச்சயமாக என் குழந்தைக்கு மனதில் தெளிவு வந்துவிடும். என் அன்பு குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த அப்பா உன்னை தொடர்கின்ற இந்த நேரம், உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்களை நான் பலமுறை எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். எப்படி நல்லது சொல்லும் பொழுது சந்தோஷம் வந்ததோ அதுபோல தீமையான விஷயங்களை பற்றி பேசும்பொழுது அதை என்னவென்று கேட்க வேண்டும். வாழ்க்கையின் பக்கங்கள் இரண்டு, நல்லதும் கெட்டதும். நல்லதை ஏற்றுக்கொள்ள தெரிந்த மனிதர்களுக்கு தீமையை ஏற்றுக்கொள்ள மனது வந்து விடுவது கிடையாது. உனக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? ஒருவரிடம் அவரை பற்றிய நல்லதையெல்லாம் சொல்லி பாராட்டும் பொழுது சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வார்கள். அதற்கு ஒரு மறுப்பும் சொல்லிவிட மாட்டார்கள். அதே நேரம் அவர்கள் பக்கம் இருக்கின்ற தவறை ஒருமுறை நீ சுட்டி காட்டிப்பார், நிச்சயமாக அந்த தவறை அவர்கள் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதுதான் இவர்களினுடைய இயல்பாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. இது போன்ற நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் நின்று என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னோடு நான் பேசிவிடத்தான் வந்திருக்கின்றேன். உன் மனதில் இருக்கும் எண்ணங்களை நான் வெளிக்கொண்டு வரத்தான் வருகின்றேன். உன்னை சுற்றி சுற்றி என்ன நடக்கிறதோ, உன்னை தேடி வந்த இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறதோ அதை எல்லாவற்றையுமே உனக்கு சரியாக உணர்த்தி விடத்தான் நான் வந்திருக்கின்றேன். இத்தனை காலம் இத்தனை நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ கலங்கியது எல்லாம் போதும். இனிமேல் சாயப்பா இருக்கின்றேன் என்ற ஒற்றை நம்பிக்கையோடு அடுத்த அடியை எடுத்து வை. உன்னை சறுக்களில் சறுக்கிவிட நினைப்பவர்களை எல்லாம் நான் ஒரு கை பார்த்து விடுவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வீட்டில் தண்ணீர் தொட்டியில் ஒரு விஷயத்தை கலந்து விட்டார்கள் இந்த தீய மனிதர்கள். அவர்கள் கலந்தது என்ன? அதனால் உன் வாழ்க்கை நடப்பது என்ன? இது உன் குடும்பத்தை எப்படி பாதிக்கப் போகிறது? இந்த பாதிப்புகள் உனக்கு என்னவெல்லாம் உருவாக்கப் போகிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா, உன்னையை நம்பி இருக்கின்றேன். நீ சொல்கின்ற வார்த்தைகளில் என் வாழ்க்கையை நான் அடக்கி வைத்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ இப்படி சொன்னால்தான் எங்கு செல்வது? குடிக்கின்ற நீரில் கூட பிரச்சனை என்றால் நான் எப்படித்தான் தண்ணீரை கூட நிம்மதியாக கொடுக்க முடியும்? அதை எப்படி நான் அருந்த முடியும் என்று நீ எனக்கு சொல்வாயா? நீ இன்று இந்த குழப்பத்தை எனக்கு தீர்க்கவில்லை என்றால் என் மன நிம்மதியை போய்விடும் என்று நீ யோசிக்கின்றாய்.
ஒரு பிரச்சனையை சொல்ல தெரிந்த உன் அப்பாவிற்கு அதற்கான தீர்வையும் சொல்லிவிடத் தெரியும். அதனால் என்னவென்றும் ஏதுவென்றும் அப்பாவின் வார்த்தைகளை முழுமையாக கேட்டு நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சூழ்ந்து வந்த இந்த மனிதர்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொன்றிலும் ஏதாவது ஒரு விஷயம் நிச்சயமாக மறைந்து கிடக்கத்தான் செய்கின்றது. ஏதாவது ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உன்னை வேதனைப்படுத்தத்தான் செய்கின்றது. யாருமே இங்கே இன்னொருவர் நன்றாக இருப்பதை பார்த்து மனம் சந்தோஷப்படுவதில்லை. யாருமே இங்கே இன்னொருவர் மகிழ்ச்சியோடு புன்னகைப்பதை கண்டு மன மகிழ்ச்சி அடைவதில்லை. மாறாக மற்றவர்களின் சந்தோஷம் இவர்களுக்கு வேதனை, மற்றவர்களுடைய கவலைதான் இவர்களுக்கு சந்தோஷம் என்ற மனநிலையோடு தான் இங்கு எல்லோருமே இருக்கின்றார்கள். பொறாமை எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் எப்பொழுதும் பொறாமை என்று ஒன்றை தனக்குள் தூக்கி சுமக்கின்ற இந்த மனிதர்களை ஒரு காலமும் நீ விட்டுவிட முடியாதல்லவா? நம்மை தொடர்கின்ற விஷயங்களினாலும் இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்ற விஷயங்களினாலும் நாம் எப்பொழுதுமே மனதளவில் எந்த ஒரு பாதிப்பிற்கும் ஆளாகிவிடக்கூடாது. நமக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நாம் நிச்சயமாக கவனிக்கத்தானே வேண்டும். நமக்கு இது நாள் வரையிலும் பட்ட வேதனைகளும் துன்பங்களும் போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு குவிந்து கிடக்கின்றது. அதனால் இதற்கு மேலும் எந்த ஒரு பிரச்சனையையும் நீ தூக்கி சுமக்காதே. அதே நேரம் வருகின்ற பிரச்சனைகளையும் நீ உடனடியாக தீர்த்துவிட்டு அதிலிருந்து வெளியேற முயற்சி செய்ய வேண்டும். இது தவிர ஒரு பொழுதும் பிரச்சனை என்ற ஒன்றை உன் வாழ்க்கையாக நீ மாற்றி விடாதே. இந்த அப்பா அதனால்தான் இன்று உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல நினைக்கின்றேன். உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் அவ்வப்பொழுது அவரவர் மனதில் என்னென்ன எண்ணங்கள் தோன்றுகிறதோ அதையெல்லாம் சொல்லிவிட்டு சென்று விடுகிறார்கள். கடைசியில் குழம்புவது நீயாகத்தான் இருப்பாய். கடைசியில் குழம்பி தவிப்பது நீயாகத்தான் இருப்பாய். எந்த விஷயங்களிலும் பதில் கிடைக்காமல் நீதான் அங்கே வருந்தி கொண்டிருப்பாய். அதனால் இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொள்ளும் நேரம் உனக்காக நான் வருகின்ற இந்த காலத்தை நீ எப்பொழுதும் சரியாக கவனித்து விட்டால் அது போதும். நடந்து முடிந்ததையெல்லாம் இங்கு முடிந்ததாகவே இருக்கட்டும். அப்பா என்னவென்றால் உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லும் காலம், உனக்கு அத்தனை விஷயங்களையும் நான் சரியாக நடத்தி முடித்து விடுவேன் என்பதுதான் உண்மை. என் அன்பு குழந்தையே, இதனால் வரையிலுமே உன் வீட்டில் நடக்கின்ற சில அசம்பாவிதங்கள் உன் மனதில் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துகிறதா? என் அன்பு குழந்தையே, ஏதாவது வயிற்று பிரச்சனை என்றாலும் அவர்கள் ஓயாமல் அழுது கொண்டிருந்தாலும் அவர்களின் உடலில் ஏதோ ஒரு பிரச்சனை என்பதனை நீ தெரிந்து கொள்கின்றாய். அதுபோலத்தானே பெரியவர்களுக்கும் மனநிலையும் சரி உடல்நிலையும் சரி பாதிப்படையும் பொழுது அதனை நாம் சற்று உன்னிப்பாகத்தான் கவனிக்க வேண்டும்.
என் நேரமும் ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய்கொண்டே இருக்கிறது என்றால் அதற்கு பின்னால் ஏதோ ஒன்று இயங்கிக் கொண்டிருப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் ஏதோ ஒரு விஷயம் நடந்து கொண்டிருப்பதையும் ஏதோ ஒரு விஷயம் உன் வாழ்க்கையை ஆட்டி படைத்து கொண்டிருப்பதையும் நீ நிச்சயமாக உணரத்தான் வேண்டும். இதுவெல்லாம் எந்த நிலையிலும் எந்த சூழலிலும் உன்னை பதம் பார்த்து விடாமல் உனக்கு நல்லதை நடத்திவிட நீ துணிந்து நின்றால் அது போதும். உனக்கென்று என்னாலும் நான் இருக்கும் இந்த நேரத்தை நிச்சயமாக உன்னால் சரியாக கணித்துவிட முடியும். உனக்கென்று நான் வரும் இந்த அதிசயத்தை நிச்சயமாக உன்னால் என்னவென்று மீட்டெடுக்க முடியும். எத்தனையோ விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையிலிருந்து மிகப்பெரிய நம்பிக்கைகளை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று சொல்ல வேண்டும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்ற உன்னுடைய குழப்பங்கள் எல்லாமும் தீர்ந்து உனக்கு மிக சரியான புரிதலும் கிடைக்க வேண்டும். உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, மனநிலை சரியில்லாமல் போகிறது என்றவுடன் நமக்கு வேண்டாத ஒருவரை பார்த்து நாம் என்ன நினைக்கின்றோம்? இவர்கள் நமக்கு ஏதோ செய்வினைகளை செய்து விட்டார்கள் போல. அதனால்தான் நம்மால் எந்த ஒரு செயலிலும் அடுத்த அடி எடுத்து வைக்க முடிவதில்லை. எதிலுமே நம்முடைய கவனத்தை சரியாக கொடுக்க முடியவில்லை என்று சொல்லி என் குழந்தை நீ கலங்கி விடுகின்றாய். இப்படி கலங்கும் பொழுது உனக்கு மனதில் தோன்றுகின்ற எண்ணங்கள் பய உணர்வை உருவாக்கி விடுகின்றது. ஒருவர் நமக்கு செய்வினை செய்கிறார் என்றால் அது என்ன சாதாரணமான காரியமா? அதற்கு அவர்கள் எவ்வளவு ரூபாய் செலவு செய்திருக்க வேண்டும்? அதற்காக அவர்கள் எத்தனை மெனக்கெட்டிருக்க வேண்டும்? ஒருவரை அழிப்பது என்பது என்ன அவ்வளவு எளிதில் நடக்கக்கூடிய காரியம் இல்லை அல்லவா? இது போன்ற ஒரு விஷயம் என் வாழ்க்கை நடக்கும் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லையே என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த யோசனைகளுக்கு எல்லாம் பதில் கிடைக்க வேண்டிய நேரம். உன்னுடைய இந்த யோசனைகள் எல்லாம் சரியான பதிலை உனக்கு தேடி கொடுக்க வேண்டிய நேரம். அப்பா சொன்ன வார்த்தைகளின்படி உன் வீட்டில் ஏதோ ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் உனக்கு கஷ்டம் வருகிறது. உன் வீட்டு தண்ணீரில் எதையோ கலந்து விட்டார்கள் என்று யார் சொன்னாலும் நீ நம்பி விடுவாயா என்று என் குழந்தை உன்னை பார்த்து கேட்கின்றேன். அப்படியே கலந்து விடுவதாக இருந்தாலும் அந்த அளவிற்கு துணிச்சலும் தைரியம் யாருக்கு இருக்கிறது? அதை செய்யத்தான் இந்த அப்பா நானும் அனுமதித்து விடுவேனா? ஆனால் உன் வீட்டு தண்ணீரில் இருக்கின்ற தொட்டி சுத்தமில்லை என்பதை அப்பா கண்டு கொண்டேன். அங்கு புழுக்களும் பூச்சிகளும் கரைகளும் அதிகமாக இருக்கின்றது. அதனால் முதலில் அதை சுத்தப்படுத்திவிட்டு அதன் பிறகு உனக்கு பிரச்சனைகள் வருகிறதா என்று சற்று சிந்தித்துப் பார். என் அன்பு குழந்தையே, சிறு குழந்தைகள் இருக்கும் இல்லத்தில் இதையெல்லாம் கவனிப்புகள் அதிகமாக இருக்க வேண்டும். நாம் எப்பொழுதுமே சோம்பேறித்தனமாக இருந்து கொண்டு தண்ணீர் வந்தால் பிடித்து விடலாம் என்ற எண்ணத்தோடு மட்டும் இருக்கலாமா? அதை ஊற்றுகின்ற பாத்திரம் எப்படி இருக்கிறது என்று பார்க்க வேண்டாமா? என் குழந்தைக்கு பால் திரிந்து போகிறது என்றால் பாலை மட்டும் குறை சொல்ல முடியாது. பால் ஊற்றுகின்ற பாத்திரம் சுத்தமானதாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் சுத்தமான பால் கூட திரிந்து போதான் போகும் என்பதனை மறந்து விடாதே. அதனால் சென்று சேர்க்கின்ற இடமும் சுத்தமானதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அப்பா சொல்வது உனக்கு புரிகிறது, உனக்கு புரிகிறது அல்லவா? என் அன்பு குழந்தையே, இது தண்ணீர் மட்டுமல்ல, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அப்படியே கிடப்பில் போட்டு விடாதே. அடிக்கடி எடுத்து வைத்து அதனை சுத்தம் செய்து வைப்பதுதான் நல்லது. உன் வீட்டில் எதிர்மறையான விஷயங்கள் நுழைவதற்கு இதுவும் ஒரு காரணம். நான் என்ன சொல்கிறேன் என்று உனக்கு புரிகிறதா? உன் இல்லத்தை நோக்கி ஒரு செய்வினை வருகிறது என்றால் அந்த செய்வினை தங்குவதற்கு இடம் கொடுப்பது நீதான். அந்த செய்வினை உன் வீட்டில் தங்கி இருக்க வேண்டும் என்றால் உன் வீட்டில் எதிர்மறையான விஷயங்கள் இருக்க வேண்டும். எதிர்மறையான விஷயங்கள் எங்கிருந்து தோன்றும் தெரியுமா? இது போன்ற தூசுக்களில் இருந்தும் அழுக்கடைந்த இடங்களில் இருந்தும் தான் எதிர்மறையான விஷயங்கள் தோன்றும். வீட்டில் ஒட்டடை எடுக்கக்கூடாது, வீட்டின் மூலை முடுக்குகளிலெல்லாம் குப்பைகளை போடக்கூடாது, உடைந்து போன பொருட்கள் இருக்கக்கூடாது என்பதையெல்லாம் நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து வைத்திருக்க வேண்டும். இதையெல்லாம் சொல்வதற்கு என்ன காரணம்? உன் வீட்டில் குப்பை இருந்தால் எனக்கு என்ன என்று போய்விடலாமே என்ன, எதனால் இதையெல்லாம் உனக்கு எடுத்துச் சொல்ல வருகிறேன்? அப்படியானால் அதற்கு ஒரு முக்கியமான காரணம், உன் வீட்டு மூலை முடுக்குகளில் இருக்கின்ற குப்பைகள் எல்லாமே அங்கு எதிர்மறையான விஷயங்களால் தங்க வைக்கின்ற மிக முக்கியமான இடம், முதலாவது இடம் என்று சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது நீ உன் வீட்டை சுத்தமாகவும் தூய்மையாகவும் வைத்திருந்து அங்கே நல்ல தண்ணீரை தெளித்து மூலை முடுக்குகளில் எல்லாம் எதிர்மறையான விஷயங்கள் இல்லாமல் பார்த்து கொண்டிருந்தாயானால் அந்த இடத்தில் எந்த தீமைகளும் நெருங்காது. அப்படி இருக்கும் பொழுது உனக்கே உனக்கான நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தீமைகளை நெருங்க விடாமல் இதையெல்லாம் சுத்தமாக வைத்திருந்தால் எப்போதும் உன் வீட்டு தண்ணீர் தொட்டியானாலும் சரி, எந்த இடத்திலானாலும் சரி, குப்பைகள் தேங்காமல் நீ பார்த்துக்கொள். அது நீயே உனக்கு வைக்கின்ற செய்வினையாக மாறிவிடும் என்பதனை முதலில் புரிந்து கொள். எல்லா நேரத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கை ஏதாவது ஒன்றை சரியாக சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கிறது. ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை தேடி வருகின்றது. அப்படி இருக்கும் பொழுது அதை நீ ஏதாவது ஒரு மனநிலையில் சரியாக பெற்றுக்கொண்டாயானால் அது உனக்கு நல்லதை கொடுக்கும் அல்லவா? அது உனக்கு நல்ல நம்பிக்கையை கொடுக்கும் அல்லவா? எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இருந்தும் உன்னை மீட்டு கொடுக்கும் அல்லவா? என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து கொண்டாயானால் அதிலிருந்து இந்த வாழ்க்கை உனக்கு நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க வேண்டும். அதிலிருந்து நீ விரும்பிய மாற்றத்தை உனக்கு எப்பொழுதுமே கொடுக்க வேண்டும். அப்பா என்ற ஒருவன் உன் வாழ்க்கைக்குள் வந்துவிட்ட பிறகு செய்வினைகளாவது தீவினைகளாவது இதையெல்லாம் நாம் விரட்டி அடித்து விடலாம். ஆனால் அதற்கு முன்பாக நீ உன்னுடைய மனநிலையை சரியாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய மனநிலையில் இருக்கின்ற எண்ணங்களை நீ தெளிவாக வைத்திருக்க வேண்டும். உனக்கென்று எதை நடத்துவதாக இருந்தாலும் உன் அப்பா சரியாக உனக்கு நடத்தி கொடுக்கும். இந்த நேரம் அத்தனையிலும் உனக்கு வெற்றி கிடைப்பதை நீ எப்பொழுதுமே உறுதியாக புரிந்து கொண்டால் அது போதும். மன நிறைவான விஷயங்கள் பல இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. மன தெளிவான விஷயங்கள் பல இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க காத்து கொண்டிருக்கின்றது.
அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற தீவினைகளை நுழைய விடாமல் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து இத்தனை காலமும் என் குழந்தைப்பட்ட வேதனைகளுக்கெல்லாம் சரியான பலன்கள் உனக்கு கிடைக்க வேண்டும். நீ அனுபவித்த துன்பங்களுக்கெல்லாம் உனக்கு சரியான மனநிறைவு எப்பொழுதும் கிடைக்க வேண்டும். என்றும் என்றென்றுமே இந்த அப்பா உனக்காக வந்து நிற்கின்ற இந்த நேரங்களை நீ உன் வசமாக்கிவிட துணிந்து நின்றாயானால் உன் வீட்டிற்குள் தீய விஷயங்கள் ஒருபொழுதும் நுழைந்துவிட அனுமதி இல்லை என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.